அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவன் லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
அருமையான மோமின்களை, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு போதித்த எட்டு உபதேசங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒன்று நேற்றைக்கு நாம் சொன்னோம், தொழுகின்ற பொழுது உள்ளங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உணவு உண்ணுகிற பொழுது தொண்டைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அந்நியவரின் வீட்டுக்கு சென்றால் உங்கள் கண்களை பார்த்துக் கொள்ளுங்கள் என்கிற வரைக்கும் நேற்றைக்கு பார்த்தோம். மேலும் சொல்லுகிறார்கள், நான்கு பேரோடு பேசுகிற பொழுது உங்கள் நாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்கிறார்கள். ஆம், உண்மையில் அப்படித்தான். நாவு இருக்கிறதே, அது நல்லதையும் செய்யும் தீயதையும் செய்யும். லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் தங்கள் மகன்கிட்ட சொன்னாங்க, ஒரு ஆடை கொடுத்து இந்த ஆடை அறுத்து இந்த ஆட்டிலே ஆக ருசியான நல்ல ஒரு உறுப்பை எடுத்து கொண்டு வா என்று சொன்னார்கள். அவர் போனாரு, ஆடை அறுத்தாரு, ஆட்டினுடைய நாக்கை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தார். மீண்டும் ஒரு ஆடை கொடுத்து சொன்னாங்க, இந்த ஆடுல ஆக மோசமான உறுப்பு எது என்பதையும் எனக்கு எடுத்து சொல் அப்படின்னாங்க. ஒரு ஆடை கொண்டு போனாரு, அறுத்தாரு, மீண்டும் அந்த நாக்கை எடுத்து கொண்டு வந்தார். அப்போ லுக்மானசன் கேட்டாங்களாம், என்னப்பா நல்ல ருசிகரமான நல்ல உறுப்பை கேட்கிற பொழுது ஆடுடைய நாவை எடுத்து கொண்டு வருகிறாய், நீ தீய உறுப்பை கேட்கிற பொழுது நாவை கொண்டு வருகிறாய் என்று கேட்ட பொழுது அப்பொழுது அவங்க சொன்னாங்களாம், நாக்கு இருக்கிறதே அது சரியாக நடந்து கொண்டால் அதை போன்ற ஒரு சிறந்த உறுப்பு எதுவும் கிடையாது. இந்த நாக்கு சரியான முறையில் நடக்கவில்லை என்று சொன்னால், சரியான முறையில் அதை பேசவில்லை என்று சொன்னால் அதைவிட கெட்ட உறுப்பு எதுவும் கிடையாது என்று சொல்லி லுக்மான் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் தன்னுடைய தந்தைக்கு சொன்னார் என்பது வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அதைத்தான் சொல்வார்கள், பல்லக்கு ஏறுவதும் நாவாலே, பல் உடைபடுவதும் நாவாலே என்று சொல்வார்கள். நாம் நல்லதை பேசுகிற பொழுது ஆகா ஓஹோ என்று நம்மை தூக்கி பார்ப்பார்கள், நம் மரியாதை கொடுத்து நம்மை அழகு பார்ப்பார்கள். நாம் அந்த நாக்கை வைத்து தவறாக பேசிவிட்டோம் என்று சொன்னால் நாக்கால் உடம்பெல்லாம் ரணமாக நடவடிக்கை அடியை வாங்கி தந்துவிடும் என்பதைத்தான் நமக்கு முன்னோர்கள் சொல்வார்கள், பல்லக்கு ஏறுவதும் நாவாலே, பல் உடைபடுவதும் நாவாலே என்று சொல்வார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இரண்டு உறுப்புகளை நீங்கள் பாதுகாத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நரகத்தை விட்டு பாதுகாத்து உங்களுக்கு சுவனத்தை வாங்கி தருகிறேன் என்று சொன்னார்கள். ஒன்று நாவு, இரண்டு மர்மஸ்தானம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நாவு எந்த அளவுக்கு மோசமானது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அடுத்து சொல்றாங்க, ரெண்ட எப்போதும் மறக்க கூடாது, இரண்ட எப்பவுமே மறந்துடணும். ரெண்டு விஷயத்தை எப்பவும் மறக்க கூடாது, இன்னும் ரெண்டு விஷயத்தை எப்போதும் ஞாபகமே வைத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மறக்க கூடாத ரெண்டு என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை நினைவு கூறுவது, இறைவனை நினைப்பது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் நம்மை படைத்து எத்தனை நியமத்துகளை கொடுத்திருக்கிறான். அந்த நியமத்துகளில் ஒன்று பழுதாகிவிட்டால் நாம் முடங்கி போகிறோமே. அப்படி என்று சொன்னால் இத்தனை நியமத்துகளை கொடுத்த அல்லாஹ்வை மறப்பது என்பது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? அல்லாஹ் சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுகுருல்லாஹ திக்ரன் கஸீரா. மூமின்களே, அல்லாஹ்வை நீங்கள் அதிகம் நினைத்து பாருங்கள், நினையுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். வாழ்க்கையில் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், வாழ்க்கையில் நாம் சந்தோஷத்தை பெறவில்லையே, வளமான வாழ்வை பெறவில்லையே, எப்பொழுதும் சங்கடத்தில் இருக்கிறோமே, கஷ்டத்தில் இருக்கிறோமே, கடலில் இருக்கிறோமே என்று சொல்லி நாம் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறோம், புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இமாமுனா ஹசன் பஸ்ரி சொல்கிறார்கள், மூன்றை நீங்கள் சரியாக செய்தீர்கள் என்று சொன்னால் எல்லா இன்பத்தையும் உங்களால் பெற முடியும் என்று சொல்லி இமாமுனா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். ஒன்று, குறித்த நேரத்தை நாம் தொழு தொழுது விட்டோம் என்று தொழுவது. இரண்டாவது, எல்லா நேரங்களிலும் இறை சிந்தனையிலேயே இருப்பது. மூன்றாவது, குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுவது. இந்த மூன்றை உங்கள் உங்கள் பல வாழ்க்கையிலே பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உங்களில் எல்லா நலங்களையும் வளங்களையும் பெறலாம், எல்லா சந்தோஷத்தையும் பெறலாம், எல்லா மகிழ்ச்சியும் பெறலாம், எல்லா துன்ப துன்பங்களை விட்டு நாம் பாதுகாப்பு பெறலாம் என்று சொல்லி இமாமுனா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி நமக்கு சொல்லி தருகிறார்கள். இந்த மூணு நம்மள்ட்ட இருக்கா அப்படின்னா, தொழுகைக்கு நேரம் கிடைச்சா சரியா வர்றோம், வேலை வேலை இருந்தா லேட்டா பார்த்துக்கிறோம். குர்ஆனை எடுப்பது என்பதே மிகவும் அரிதாகிவிட்டது, திக்ர் செய்வது என்பதும் அரிதாகிவிட்டது என்றால் நாம் எப்படி மகிழ்ச்சியோடு இருக்க முடியும், நாம் எப்படி கஷ்டமில்லாமல் இருக்க முடியும் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்னும் சொல்ல போனால் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இறைவனை நினைப்பதால் எழுபது விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது என்று சொல்லி அந்த இறைவனை நினைப்பதை விட்டு நாம் பாராமுறமானதால் நாம் எழுபதுமான நன்மைகளை இழந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நமக்கு சொல்லி தருகிறார்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இறைவனை நினைக்கக்கூடிய மனிதன் இருக்கிறானே அவன் உயிருள்ளவனுக்கு சமம். இறைவனை யார் மறந்திருக்கிறானோ அவன் உயிர்ந்தாலும் செத்த பிண்டத்திற்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். இறைவனை எப்போதும் நினைத்துக் கொண்டிருந்தால் நாம் எப்படி வேலைக்கு செல்வது? இறைவனை நினைத்துக் கொண்டிருந்தால் நாம் எப்படி மனைவி பிள்ளைகளோடு நாம் வாழ்வது நாம் என்று சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்று சொன்னால் நம் வாழ்க்கை அனைத்துமே இறைவனின் நினைவு ஒட்டித்தான் வாழ வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. குடிக்கிறாயா? தண்ணீர் குடிக்கிற பொழுது பிஸ்மில்லாவை சொல். குடித்து முடித்து விட்டாயா? அல்ஹம்துலில்லாஹ் சொல். உண்ணுகிறாயா? அதற்கு ஒரு துவாவை கற்றுத்தந்து. ஆடை உடுத்துகிறாயா? அதற்கு ஒரு துவாவை கற்றுத்தந்து. இப்படி எல்லா நேரங்களிலும் எந்த செயலை செய்தாலும், ஏன் மனைவியோடு சேருகிற பொழுதும் கூட ஒரு துவாவை கற்றுத் தருகிறார் என்று சொன்னால், எல்லா நிலைகளிலும் கற்றுத்தந்த அந்த துவாக்களை நாம் சரியான முறையில் ஓதி வந்தோம் என்று சொன்னால் அதுவே எல்லா நிலைகளிலும் நாம் இறைவனை நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அர்த்தம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதற்கடுத்து சொல்கிறார்கள், மறக்கக்கூடாத ஒன்றில் இன்னொன்று மரணம். மரணத்தை நாம் மறந்து வாழ்கிறோம். எனவேதான் பாவங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. பாவங்கள் அதிகம் செய்தாலும் தௌபா செய்வதற்கு மனம் வரவில்லை, நேரம் கிடைக்கவில்லை. நாம் மரணத்தை நினைத்தோம் என்று சொன்னால் பாவம் நம்மை விட்டு தூரமாகிவிடும். நாம் செய்த பாவங்களை அப்பப்பொழுது அல்லாஹ்விடத்திலே கேட்டு அழுது புலம்பி நாம் மனித புனிதர்களாக மாற முடியும். நாம் குற்றங்கள் செய்யாமல் இருக்க முடியும். ஆனால் மரணத்தை நினைக்காத மனிதர்கள் தான் நாம் தவறுகளை உலகத்தில் செய்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், நீங்கள் மரணத்தை நினைக்கிறீர்களோ இல்லையோ, மரணம் உங்களை துரத்திக் கொண்டே இருக்கிறது. எப்படி இரணமும் மரணமும் ஒன்று என்று சொல்வார்கள். நாம் மரணத்தை தேடுவது ஒன்று, மரணம் நம்மை தேடிக்கொண்டிருக்கிறது என்று நமக்கு சொல்லித் தருவார்கள். எனவே நாம் மறக்கக்கூடாத விஷயங்கள் இரண்டு. ஒன்று, இறைவனை எல்லா நேரங்களிலும் நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும், மறந்துவிடக்கூடாது. மற்றொன்று, நாம் படைக்கப்படுகிற பொழுதே மரணத்தையும் சேர்த்து படைத்து விட்டான். அதான் அதை நாம் மறந்தாலும் நாம் மறக்கக்கூடாது என்பது மட்டுமல்ல, மறந்தாலும் மரணம் நம்மை துரைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு சொன்ன விஷயங்களில் ஆறு ஆகியிருக்கிறது, மீதம் இரண்டு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை தொடர்ந்து பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த பாடங்களை எடுத்து நடக்கக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.